சங்ககிரி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற டேங்கர் லாரியில் திடீர் வாயு கசிவால் பரபரப்பு. திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் இசக்கி பாண்டி. இவர் நேற்று கர்நாடகா மாநிலம் தாவணிக்கரை பகுதியிலிருந்து டேங்கர் லாரியில் சி ஓ டூ என்ற குளிர்பானத்திற்கு பயன்படுத்தும் வாயுவை ஏற்றிக்கொண்டு கோவை அத்திப்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது சங்ககிரி அருகே சின்ன கவுண்டனார் பைபாஸ் என்ற இடத்திற்கு வந்தபோது டேங்கர் லாரியின் பின்பகுதியில் வெண்ணிற புகையுடன் சப்தம் வருவதைக் கண்ட லாரி டிரைவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். உடனே லாரியை அப்பகுதியை ஆள் நடமாட்டம் இல்லாத சர்வீஸ் சாலையில் நிறுத்தியுள்ளார். அதனையடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சிறப்பு நிலைய அதிகாரி கோவிந்தராஜ் தலைமையிலான தீயணைப்பு மீட்பு படையினர் விரைந்து சென்று டேங்கர் லாரியில் பெரும் விபத்து ஏற்படாமல் தடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து சங்ககிரி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் டேங்கர் லாரியில் திடீரென புகை வெளியேறியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.